வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 119 3 மகேந்திர காண்டம், 7 கயமுகன் வதை படலம் என்ற திருவுத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் மகேந்திர காண்டம் கயமுகன் வதைப்படலம். ஏகானிற்புழி ஏந்தல் கீழ்த்திசை மாகாவல் கொள் மதங்க மாமுகன் மீகான் ஒப்பவியன் கலத்தினுக்கு ஆகாயத்தின் அமர்ந்து போற்றுவான். 110 நுவன்றதோன்முகன் மூற்றைக் கையினன் மொயம்பிராயிரன் சீற்றத்துப்புரு தீய சிந்தையான் கூற்றத்துக்கொரு கூற்றமேயனான். பொன்னார் ஏமபுரத்து வைகலும் மன்னாய் வாழ்பவன் மாறு கொண்டு தன் முன்னாய் எய்தி முனிந்து போர் செய்ய ஒன்னார் இன்றி உளங்குறைந்துளான். கருமேகங்கள் கரித்து வாரி உண்டு உருமேறு ஓடு முரற்ற ஓச்சுவான் பெருமேதக்க பவம் செய் பெற்றியான் செருமேல் கொண்டிடு சிந்தை பெற்றுளான். மஞ்சார் வேழம் வனத்தில் வல்லுளி எஞ்சா வெவ்வரியாளி வல்லியம் அஞ்சாறாயிரம் மங்கை கொண்டுணா செம்சோரிப் புனல் சிந்தும் வாயினான். காசைப்போது கடுத்த மெய்யர் தென்னாசைக் காலர் ஓர் ஆயிரத்தர்த்தம் பாசத்தோடு பயின்று சேர்ந்தன வீசித் தூங்கும் வியன் துதிக்கையான். வாணாளகினன் மாயும் எல்லையான் ஏனாளத்திசை ஏகும் வீரனை காணா நின்று கனன்று சாலவும் சேணா நின்னன செப்பி ஏகுவான். மிக்கார் காவல் விலங்கி நீ இவன் புக்காய் மாயை புகன்றுளாய் கொலோ அக்கால் தானும் எம்மானை நீங்கியே எக்காலத்தினும் ஏக வல்லதோ. வரியராகி மயங்கும் வானவச் சிறியார் வைகிய சீரில் ஊரென புரியா வந்தனை கோதில் இந்நகர் அறியாயோ நமதானையாற்றலே.
மூண்டு ஏகுற்றனின் மொய் சினத்தினேன் மாண்டே போயினை வல்லை நீ இனி மீண்டே போம் திறம் இல்லை மேலுனக்கு ஈண்டே மாய விழைத்த எல்லையே. சூறாழ்கின்றது ஓர் தொல்லை மாநகர் சேரா நின்றனை சீரு கேசரி தேரா எல்லை ஓர் பீடின் மாண்பினை ஆராய்தற்கு வரும் கொல்லாற்றலால். தொடுநேமிக் கடல் துண்ணெனக் கடந்திடை சேர்கின்ற இலங்கை நீங்கியே கடிதே இந்நகர் காண உன்னியே அடைவாய் தேவர் கணத்துளாரை நீ. திருத்தம் கண் அகல் தேவர் தம்முளும் விருத்தன் போலும் மிகத் துணிந்து நீ பொருத்தன் போந்தனை ஒன்று ஓர் வாளோடே வரத்து என் எவ்விடை மாயை கற்றுளாய். ஆலாலத்தை அயின்ற நம்பனோ மாலானோ வனசத்தில் அண்ணலோ பாலா தந்தி படைத்த கள்வனோ மேலார் எங்கு உனை விட்ட தன்மையார். சுற்றா நின்றனை சூழ இந்நகர் ஒற்றாய் வந்தனை போலும் உந்தனை மற்றார் உய்த்தனர் வந்தது என்கொலோ விற்றாய் நின் உயிர் எங்கண் உய்தினீ. சிறையில் பட்டுழல் தேவர் செய்கையை அறிகுற்றிந்திரன் ஆளை ஆகியே நெறியில் போக நினைந்துளாய் கொல் ஆங்கு உருகுற்றாய் இதுவும் குறிப்பதோ. விண்தோயும் கனல் மேவும் எல்லையின் மாண்டோய் பூளை மறுத்தன் உய்த்தன பண்டே நொய்யை படும் திறத்திவன் கொண்டே வந்தது கொல்லும் வல்வினை. முன்னம் நம்பணி முற்று மாற்றியே கிண்ணம் கொண்டு கரந்த கீழ்த்திசை மன்னன் பால் உருவாருளன்று நீ இன்னும் அஞ்சலை என்னை எண்ணலாய். கொல்லா நிற்பதோர் கூற்றமே எனச் செல்லா நின்றிடில் திண்ணியேன் முனம் நில்லாய் எங்கடா நீங்குவாய் எனா ஒல்லான் ஓதி உறப்பியேகினான். வந்தாள் கொண்ட மதக்கையாசுரன் சென்றான் இன்னன செப்பி இம்மொழி நன்றால் என்று நகைத்து நோக்கியே நின்றான் வாகை நெடும் புயத்தினான். போவாது இவ்வகை ஓதி முன்வரும் தீவாயோன் எதிர் சென்று வல்லையில் சாவா என்னிடை சார்ந்துளாய் கொல் ஆம் வாவா என்ற நன்வாகை மொயம்பினான். வானோரஞ்ச வரும் கயாசுரன் தானோர் குன்று தனைப் பறித்திடா ஊனோடுன்னுயிர் உண்ணும் ஈதனா வானோன் மைந்தன் முன்னார்த்து வீசினான். விண்தோய் மேனிவியன் கயாசுரன் கொண்டோர் கையில் விடுத்த குன்றது வண்டோலம்புரி மாலை மொயம்பினான் திண்தோன் மீமிசை செவ்வனுற்றதே.
வேழத்தோன் முகன் விட்ட பூதரம் பாழித் தோள்மிசை பட்ட காலையில் வாழிப் பூதியின் வட்டு விண்டு என பூழித்தாகி உடைந்து போயதே. பொடியும் காலெதிர்ப்புக்க தீயவன் மிடல் கொண்டு உற்றிடு வீரன் ஆற்றல் கண்டு உடலும் திண்சினமுற்றொராயிரம் படரும் குன்று பறித்தன் மேயினான். பரியா நின்ற பகட்டு மாமுகன் நெறி வீழ்கின்ற நெடுங்கை சுற்றினான். இறை சேர் மேரு இருந்த கோடெலாம் கரை சேர்க்கால் அவர் கட்டு எழுந்த போல். பத்தாம் நூறு படுத்த வேலையுள் மத்தாக உற்றன வாசுகித் தொகை மொய்த்தார் வந்தலை முன்பு சூழ்ந்தன கைத்தாமால் வரை காட்சி மிக்கவே. துண்ணென்றே கயாசுரன் 110 எண்ணும் தொல்கிரியாவும் எம்பிரான் கண்ணின்றோன் விடுகாமற் காளை மேல் விண்ணம் கான்றியன ஆர்த்து வீசினான். பாடார் பல்கிரி பற்றி வீசலும் ஈடார் வெம்புலி யாழி கேசரி கோடார் தந்திகள் கோடி கோடிகள் வீடார் பொடு விம்மி வீழ்பவே. கேடாய் மன்னர் கிடப்பாங்கு அவர் வீடா ஆக்கமிசைந்துளாரெனப் பாடா வண்டு பராரி மால்வரை கூடார் தேன்கள் உகுப்ப உண்டவே. வேறாகும் பல வெற்பிடந்தொறும் ஊரா நின்றுலவுற்றவான் புனல் மாறாமல் கவிழ் உற்று வல்லை பேராராகிக் கடலென்ன ஆர்த்ததே. வரை வீழ்பூம்புனல் மாநதிக்கணே இறையா மாக்கள் யாவும் வீழ்தலால் திரை சேர்வாரிகள் சென்று சேன் எழி விரைவால் வெய்யவன் வெப்பம் நீக்குமே. பேசும் சீரிவை பெற்ற வெற்பெலாம் ஈசன் தூதுவன் முன்னர் எய்தின பாசம் சுற்றிய பம்பரத் தொகை வீசும் காலை சுழன்று வீழ்வ போல். சுடற்பெரும் கதிர் ஆதவன் துண்ணெனக் கரப்ப அடுக்கல் ஆயிரம் இன்னவாறு ஒரு தலையாக கடல் புகும் கணமுகில் என வருதலும் கண்டான். தடக்கை வேலுடை அண்ணல் தாழ் முன்னினன் தமியோன். நிற்கும் எல்லையின் வெம் கொலை தொழின் முறை நிரம்பக் கிற்கும் வெய்யவன் விடுத்திடும் ஆயிரம் கிரியும் பற்கண் மால்வரை காப்பவன் தன்மிசை பழி தீரக்கண் மேல் வரும் எழிலிகள் என அடைந்தனவே. மறுவரையாத திங்கள் வார் சடைக்கடவுள் நல்க அருவரை அணையா பெற்றோன் அருளினால் ஐயன் நிற்ப ஒருவரை 10 நூறும் ஒருங்கு மாவுற்று மற்றோர் சிறுவரை தன்னில் யாவும் சிதறியே உடைந்த அன்றே. தெளிதரு வீரன் தன்மேற் செறிந்திடும் அடுக்கல் யாவும் விழிவொடு மாய்ந்தவன்றி விளைத்தில வேரங்கொன்றும் வளநனி சுருங்கி வானம் பரந்த நாள் வெளிற்றுக் கொன்மூக்கிளர்வன பயனின்றாகி கேடுபட்டுடையுமா போல்.
மட்பகை வினைஞர் ஆனோர் வனை தரு கலங்கள் முற்றும் திட்பமுடு அமர்ந்த கற்றும் சேர்ந்துழிச் சிதறுமா போல் கொட்புறு புழைக்கை வெய்யோன் குறித்தெறி பிறங்கல் யாவும் பொற்பம் மது அடைந்த வீரன் மிசைப்பட உடைந்த அன்றே. விரல் கெழு புயத்தினான் மேல் விடுத்திடு கிரிகள் யாவும் வரிது பட்டிடலும் காணா மால் கரிமுகத்தன் நின்றான் அறநெறி ஒருவி மொயம்பாலாற்றிய வெறுக்கை யாவும் பிறர் கொள புகுத்தியாதும் ஊதியம் பெறுகிறார் போல். கண்டு விம்மிதத்தனாகிக் கயாசுரன் முனிந்தோர் தண்டம் திண்டிரன் மொயம்பன் தன்மேல் செலுத்தலும் அதனைக் காணா ஒன்தழல் புரையும் ஒள்வாள் உரை கழுத்தொல்லை வீழ துண்டம் அது ஆக்கி அன்னோன் எதிர் உரத் துன்னலுற்றான். மத்தவெம் கயமாம் தீயோன் வாகயம் தடந்தோள் அண்ணல் மெய்த்தனி ஆற்றல் காணா விழுத்தகு பனைக்கையோச்சி 10 100 ஆன சாலப் பழுமரம் பரியா ஏந்தி உய்த்திட ஒரு தன்வாளால் ஒய்யெனச் சிந்தியார்த்தான். காயரி கலுழும் வெம்கண் கயாசுரன் விடுவான் பின்னும் சேயுயர் வரை பல்வேறு தெரிந்தனன் பறிக்கும் எல்லை நாயகன் தூதன் காணா நாந்தகம் கொடுபோய் அன்னான் ஆயிரமாகி உள்ள புழைக்கையும் அறுத்தான் அன்றே. அறுத்தலும் கவன்று தீயோன் ஆயிரத்து இரட்டி கையும் செறித்திவன் தன்னை பற்றி திற்றியா கொள்வன் என்றே. குறித்தனன் வளைப்ப வாளால் கொம்மென ஆற்றல் வீரன் தரித்தனன் ஒரு சார் வந்த ஆயிரம் தடக்கை முற்றும். செற்றமால் கரியின் பேரோன் திண்கை ஆயிரமும் வீட்ட மற்றை ஆயிரம் கையாலும் வாகையம் செம்மல் மார்பின் எற்றினான் எற்றும் எல்லை எல்லையில் வெகுளி எய்தி அற்று வீழ்ந்திடவே வாளால் அவையெல்லாம் அடுதல் செய்தான். கொலை கெழு தரு கண்ணால் வாய் குஞ்சர முகத்து வெய்யோன் நிலை கெழு பாணி முற்றும் நீங்கி ஈரைந்து நூற்று தலை கெழு நிலைமைத்தாகி தன் சினை பலவும் மல்கி அலை கெழு வீழ் போய் உற்றாலமே போல் நின்றான். பாணிகள் இழந்து நின்ற பகட்டுடை வதனத்தீயோன் நாணினன் இவனை அட்டு நம் உயிர் துரத்தும் என்னா மாணரு மனத்தில் கொண்டு மற்றொழின் முன்னித்தோளால் தாணுவின் கையிலை காப்போன் தடம் புயம் தாக்கியார்த்தான். ஐயனது ஒற்றன் காணா ஆற்றலின்றாகி முற்றும் கையினை இழந்து நின்றான் கடுங்கதிர்வாளின் வெம்போர் செய்யலன் இனியான் என்னா சிந்தை செய்துரைவாளோச்சி ஒய்யென அவன்றன் மார்பின் உதைத்தனன் ஒரு தன் தாளால்.
உதைத்திடுகின்ற காலை ஒல்லென அரற்றி வீழ்ந்து மதத்தினை உருக போல மால் கரி முகத்து வெய்யோன் பதைத்தனன் ஆவி சிந்திப் பட்டனன் பகிர்ந்த மார்பிற் குதித்திடு சோரி நீத்தம் குறை கடற் போயதன்றே. அவ்வியல் கண்டு பல்லோர் அவுணர்கள் நமரே ஈண்டு தெவ்வியல் முறையின் நின்று செருவினை இழைப்பார் போலும் இவ்விவர் ஆடற்கு ஏது என்கொலோ அரிதுமென்றே கவ்வையின் நெறிகள் தோறும் காண்பது கருதிப் போந்தார். சென்றிடல் வீரன் காணா தீயரன் செய்கை நோக்கில் கன்றிவம் சினம் மேற்கொண்டு கடும் சமர் இழைப்பர் யானும் நின்று அமர் புரிதல் வேண்டும் நிலைமை ஈது என்றால் அம்மா இன்றொடு முடியும் கொல்லோ இயற்றினும் இவர் போர் என்றான். ஆரணம் தனக்கும் காணா ஆதியம் கடவுள் சொற்ற பேரருள் மறந்தே இன்னே பீடிலா தம்மோடேற்று போரினை இழைத்து நிற்றல் புல்லிது புலமைத்தன்றால் சூர் உரை மூதூர் தன்னில் துன்னுவன் கடிவில் என்றான். எப்பெருவாயில் சாரவேகினும் அங்கண் எல்லாம் கைப்படை அவுணர் வெள்ளம் காவல் கொண்டுற்ற ஆற்றால் தப்பினன் சேரல் ஒல்லா தமியன் இப்படிவத்தோடு மெய்ப்பதி இதற்குச் செல்வன் வேற்றுரு எய்தி என்றான். கூற்றினை உரழும் வைவேல் குமரவேள் அருளால் ஈண்டுவோர் வேற்று உரு அதனைக் கொண்டு வெய்யராம் அவுண வீரர் போற்றும் இக்குணபால் வாய்தல் பொள்ளெனக் கடந்து பின்னர் மாற்றலன் ஊரில் செல்வன் என்றனன் வாகை மொயம்பன். நொய்யதோரணுவின் மாற்ற நுணுகியும் மேன்மை தன்னில் பொய்யில் சீர் பெருமைத்து ஆயும் பூரணமாகி வைகும் செய்யதோர் குமரன் பொன்தாள் சிந்தை செய்து அன்பின் போற்றி பொய்யென அருளின் நீரால் ஓர் அணு உருவம் கொண்டான். நுணுகு தன் உணர்வே போல நோக்கரும் திறத்தால் தானோர் அணு உரு கொண்டு வீர நடுகளம் அதனை நீங்கி இணையரு குமரன் போற்றி எழுந்து விண் படர்ந்து மூதூர் குணதிசை வாய்தல் நின்ற கோபுரமிசை கண்ணுற்றான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமல கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.